பைனப்ியர் சார் அண்ட் लवली டாலண்ட் டைரக்டர் சுந்தர் சீ சார் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க நல்லா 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 இருக்கமா நல்லா இருக்கேன் சொல்லுங்க சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு மீட் பண்ணீங்க சார் எனக்கு ஞாபகம் தெனந்த மீட் பண்ணிட்டே இருக்கான் 20 வருஷமா மீட் பண்ணிட்டோம் அப்பா ஆமா雲ேஸ்வர சொல்லப்போனால் மொதல் முதல்ல அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் கால் அடி குட்றஞ்ச கால் அடிபட்டுருந்துச்சு என்னென்ன அடிபட்ட போது வச்சு நடிக்க கூப்பிடுறீங்க அப்படின்னு அப்போ தான் நாங்கள் உட்காந்து பேசி முடிவு பண்ணி அது அது வந்து வின்னர் வின்னர் ஆமாம் நான் சொல்ல கிரிலேருந்து வரேன் கிரி வின்னர் தானே ஃபர்ஸ்ட்டு கிரி தானே முதல் படம் வின்னர் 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 ஆமாம் அப்புறம் ப்ரொடக்ஷனில் தான் கிரி அப்படியா ஆமாம் கிரி நம்ம பேனரில் பண்ணது ஆமாம் நம்ம சொந்த பண்ணல ஆனால் கிரி பேனரில் ஸோ அப்போ போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கால் அடிபட்டுருந்துச்சு என்னென்ன அடிப்பட்ட போது கூப்பிடுவீங்க அப்படின்னாரு விட அடிப்பட்டதே ஒரு சீனா வச்சு பிளான் தான் வின்னர் ஆமாம் ஆமாம் அது மானசன் சரத்துக்குமார் சார் காரில் அவர் படத்தில் ஒரு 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 பள்ளத்தில் வந்து குளிக்கிற மாதிரி சாட்டு அது நானே புள்ள போய் குடிச்சோன்னா ஒரு பாறையில் அடிபட்டு காலில் ஏர்க்ராக்காட்சி அந்த வழி இன்னும் இருக்குது ஆமாம் அது அது அதுக்கு அந்த வழியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஒரு வருஷமாக போய் நம்மளுக்கு இந்த படம் வர சாட்டாது அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தரா ட்ராவல்ஸு அப்புறம் அந்த தவசி இதெல்லாம் நடிச்சுக்கிட்டு மூணாவது படம் அந்த படம் வின்னர் வின்னர் வந்து ட்ரூலி இட் வாஸ் வின்னர் இன்னைக்கு வரைக்கும் அந்த சார் அதனால இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்கவும் அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமானா அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லேயே சொல்லுவோம் ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்கும்ல உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுமோ என்ன நடக்கும் எங் எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்குது எப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்கிரிப்டெலாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா இல்லை என்ன ஆகுது சார் ஆக்சுவலாக ஸ்கிரிப்டில் வந்து டுவெண்ட்டி தான் இருக்கும் அவ்வளோதான் இருக்கும் ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம் நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்காரு ரைட்டர் அவர் இருக்காரு கதை பேசுவோம் ஸோ பேசி முடிச்சதுக்கு இது வந்து ரஃப் லைன் லைன் ஐடியா இருக்கும் அதுக்கப்புறம் வந்து அதை ஐடியா பண்ணிட்டு அப்புறம் வடிவேலனும் அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க அது அடுத்த வருஷம் இது வந்து ஐம்பது பெர்சன்ட் இப்போ இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட் ஆகும் மீதி ஐம்பது பெர்சன்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து ஆகும் அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும் அப்படி லொக்கேஷனை அமைச்சு கொடுப்பாங்க ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும் அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள் ஒரு சுந்தரனுங்கிறது அது அதுவும் முருகனுடைய பேர் தான் வடிவே அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க நாங்கள்ன்றது அந்த மாதிரி சேரும் போது உள்ளே போகிறப்ப ஒரு போன ஒன்றே இந்த ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா போன ஒன்றா மழை பெய்யும் முதல் நாள் சுற்றி போனேன் வா பழப்பும் மழை பெய்யும் ஏ என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர் ஆனே எல்லா சுற்றியும் பெய்யும் இல்லாதா இப்போ நிற்கும் பாருங்கள் அப்புறம் நிற்கும் மறுபடியும் எடுப்போம் மறுபடியும் பெய்யும் மறுபடியும் நிற்கும் மறுபடியும் பெய்யும் மறினி இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம் அதான் ஒன்று ஆமாம் ஆ அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே வரும்போது அந்த பூமலை சந்தங்கை வாழ்க அந்த முத முதல்ல வந்து என்னோட பேனர் அரைக்கிறோம் முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்தில் அப்போ ஒரு மூணு வருஷம் அங்கே மலை இல்லை நான் ஷூ நாள் ஷூட்டிங் என் ஓன் ப்ரொடக்ஷன் கிரி மழை பெய்யுது கிரி இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னென்னா நாங்கள்லாம் வெளியில் பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங் வேறு வழி இல்லாமல் என்னடா பண்ணுறதுன்னு உள்ள அவசரமாக ஷூட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஷாட்டு வடிவலன்னு வச்சு தான் நீங்கள் அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்கிற சீன் வந்து கும்பிட்டு திரும்புவார் என் பேனரில் வந்து முதல் ஷார்ட் அப்புறம் நான் செட்டிமெண்ட்டாக சொன்னேன் நான் முருக பக்தர் முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்புவார் நான் வந்து சொன்னேன் முருகரை பார்த்துட்டு வடிவேலி திரும்புகிறாரு என் பேனர் ஆரம்பிச்சுருக்கேன்ட்டு அதை ஆரம்பிச்சு நல்ல நேரம் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் பேனர் நல்லபடியாக போயிட்டுருக்கு அன்றைக்கி லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி ஒரே ஒரு பல்ப் பண்ணிட்டு தான் இருந்துச்சு அந்த லைட் சோர்ஸில் எடுத்தது தான் அந்த ஒரு சீன் லைட்டு வெளியிலிருந்துச்சு ஆமாம் உதாரணத்துக்கு சொல்லப்பா மலையை பற்றி உதாரணத்துக்கு சொல்லுவாங்க நேற்று கேஸ் ஆடியோ பட்சி காலையில் ஒரு மணி நேரம் மழை எப்படி மழை நின்று கொட்டி எடுத்துச்சு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்குது ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நாங்கள் எல்லோரும் பயந்துட்டோம் அன்றைக்கி இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி பெய்யுது தாய் எல்லாருக்கும் போய் பார்த்தா காலையில் ஒரு மலை அடித்தா அங்கே இடமே குழு குழுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார் இன்றைக்கி மழை வெஞ்சி எல்லாரும் வந்து அவ்வளோ நேரம்லாம் சூடு முந்தானத்து அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகாக குழு குழுன்னு ஊட்டியில் ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருந்துச்சு ஒரு அரங்கத்துக்கூட கிடையாது ஆனால் மழை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் போயிடுச்சுன்னா அப்ப இந்த படத்துக்கு பெரிய இந்த படம் இந்த படத்துடைய அம்சமே வேற மாதிரி பாருது வந்து நல்ல ஸ்கிரிப்டு என்ன செய்யணும்னா அதே நம்மளை தேடி வந்து என்னை வந்து எடுங்கடாகும் அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லி ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக நல்ல ஒரு விஷயம் இந்த கதை சும்மா பேசலாம் என்ன உண்மையான சும்மா பேசலாம் பேசணும் கட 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 கடனே வேலை முடிஞ்சு தக்க முடிஞ்சு ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு ஏப்ரலில் பண்ணிக்கணும்னு தப்புன்னு ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி ஆனால் இப்போ பண்ணுற விட நாம ஏப்ரில் பண்ணிடலாமா அப்படின்னாரு ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே பிள்ளைலாம் பார்க்கறக்கு நல்லா நல்ல லீவ் டயம் அருமையான விஷயம் அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரி இருந்து அமைஞ்சு அழகாக உங்கள் பக்கத்தில் பேச்சு போட்டு அதான் சத்தியமாக சொல்லணும்னா சின்ன வயசுலேருந்து வந்து உங்கள் நாம் வந்து உங்கள் காமெடி சீன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணாமல் இருந்ததில்ல இன்னைக்கு வரைக்குமே அதை வந்து எவ்வளோ வாட்டி பாட்டாலும் திருப்பியும் திருப்பியும் அதே ஒரு எனர்ஜி அதே ஒரு வைப்வுமே இருக்குது ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணுறது ஒரு கிரியேட் ஐடியா ஏன்னா எங்கே சின்ன சின்ன நல்லா நல்லா அருமையான டையாது ரொம்ப எல்லாருமே எங்கள் எங்கள் ஃபேமிலியில் கூட சொன்னாங்க ரொம்ப பசுமையான நேரம் குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் அவர் வந்து என்ன ஒரு திருவிழா மாதிரி ஆமாம் சம்மருங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் லீவு இன்னொரு பக்கம் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் எல்லா கோயில் திருவிழா நடக்கும் ஸோ அந்த திருவிழா கொண்டாட்டத்தோட கேங்கஸ் கொண்டாட்டமும் சேர்ந்து சிரிக்க இருக்கும் ஜனங்கள் நல்லா சிரித்து வாழும் சிரிச்சு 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 இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை சுந்தரஜி அவர்கள் டயர் பண்ணியிருக்காரு படத்தில் அவரும் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் அவர் ஹீரோவாக நடித்தது எனக்கு அவர் ஹீரோவாக நடித்து அவர் டயர் பண்ண போனாலும் எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ரெண்டு பொறுப்பு ரெண்டு ஜாப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார் பிடிச்சிரு ஜாப்பையும் எடுத்துக்கிட்டார் ஆமாம் எல்லாம் அவரே வச்சுருக்காரு வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் நம்ம பக்கத்தில் தரணும் ஏன்னே இதெல்லாம் சொன்னோம்மா போக்கிறியா ஆனால் போய்க்கிறானே ஆ அது மாதிரி உண்மை உண்மையில் அழகாக ப்ளான் பண்ணி பண்ணி அழகாக வந்து பண்ணி முடித்தாங்கன்னு பார்த்தேன் நம்ம குழந்தைகளுக்குலாம் ஒரு பெரிய அழகாக ஒரு நல்ல கை நிறையா வாய் நிறைய சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும் ஆஹா நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த சாக்லேட்காக எனக்கு அது மட்டும் இல்லை சார் உங்ககிட்ட எனக்கு வந்துட்டு நான் ரொம்ப அட்மையர் பண்ணுற விஷயம் என்னன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக வந்துட்டு இருக்கீங்க சார் அண்ட் எந்த ட்ரெண்டாக இருந்தாலும் யூ கீத் மேட்சிங் டு இன் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா பில்லாக ஒரு வாரிலீஸ் ஆக போது ஆடியன்ஸுக்கு எல்லாம் அந்த படம் பிடிச்ச மிகப்பெரிய வெற்றி படமா அமையணுங்கிற அந்த மனநிலை தான் இருக்கு ஏன்னா சினிமாவை பொறுத்தவரை நேற்றைய சாதனை முக்கியம் இல்லை இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அந்த வகையில் வந்து கேங்கர்ஸ் எனக்கு எனக்கு எங்களோட முதல் படம் மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ தமிழ் மக்கள் வந்து அதில் வெற்றிப்படமாக ஆக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ரெண்டு பேரும் சேர்ந்தவுன்னே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தால் அப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு வருஷம் கேப் விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அது ஏன்னு கேளுங்களேன் ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போராடிச்சிருக்கோம் இந்த கேப் போட்டு வந்தோன்னே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா அப்போது ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ் லவ் ஒரு ஒரு லவ் ஃபோ பார்ட்டியை சேரது இல்லை அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அறலா இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாகையா பிரமாதமாக இருக்கேன் அதுவும் ஒரு சந்தோஷம் அப்போ அதில் நான் சந்தோஷமும் இருக்குது நம்பிக்கையும் இருக்குல்ல எப்படி நம்மளை தெரிஞ்சு வச்சிருவாங்க என்னென்ன கண்டிப்பாக அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷம் இந்த உங்கள் முகத்தை தெரியுது அந்த சிரிப்பு பாருங்க அதான் சொன்னேன் இப்போ சுந்தர்ஜி வடிவிலாவே இப்போ மக்களுக்கு என்னென்னா போகிறோம் இல்லையா அப்போ எங்கள் படத்தை பூரா பின்னால் நாங்கள் என்னென்ன படம் பண்ணங்கிற பூரா பார்க்குறேன் கைப்புள்ளியிலேருந்து எல்லா இதுலேருந்து வீரபாக இருந்து பார்க்கறதுக்கு வர்றாங்கல்லாம் நகர நகரத்துலேருந்து பார்த்துட்டு இதில் வந்து பல வேஷங்கள் பல விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மக்களை சிதைக்கப்பா நம்ம எல்லாம் பிரிக்க வைப்பாங்கன்னு ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப ரசிச்சு எதிர்பார்த்து அப்படியே ரிலீஸ் குலவரியில் உட்காந்துருக்காங்க ஆமா இப்போ கூட என்ன சொன்னார் பதினெட்டாம் தேதி கூட அனைமா ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு பார்ப்போம் நின்னாரு நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் அப்புறம் இல்லைனே நம்ம இருபத்தி நாலுலேயே பண்ணிடுறோம் நின்னாரு டபக்கு நீ இறங்கிடுச்சு நேம்ஸ் பற்றி பேசாமல் இருக்க முடியாது ஒரு ஒரு வாட்டி உங்கள் காம்பினேஷன் ஒன்று சேரும் ஐகானிக் நேம்ஸ் வந்துருக்கு ஸோ அந்த தாட் ப்ராசஸ் என்ன சார் பின்னாடி உட்காந்து பிளான் பண்ணுவீங்களா இல்லை வித்தியாசமாக இருக்கணும்னு பிளான் பண்ணுவோம் அது அண்ணா அவரோட ஐடியாவோடு வருவார் உட்காந்து பேசி வந்து ஏன்னா அவர் கேரக்டர் சீன்கிறது ரெண்டாவது ஹியூமர்ன்னு வரும்போது அந்த கேரக்டரோட லுக்கு இப்போ நீங்கள் கேங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த லுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த அந்த மீசையிலேருந்து அந்த ஏர்லேருந்து அந்த போட்டுக்கிற காஸ்ட்யூம் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட் இம்ப்ரஷன் இஸ் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன ஒன்று லுக்கு இன்னொன்று பேர் தான் வந்து இது ஒரு கைப்புள்ள ஒரு வீரபாகு ஒரு வக்கீல் வெடிமுத்து அந்த மாதிரி இதில் பிடி மாஸ்டர் சிங்காரம் ஸோ அந்த கேரக்டர் பேர் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்மளாமல் முகத்தில் ஒரு புன்னகை வரணும் அது வடிவலனோட ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நேமோட வேல்யூ இன்னும் அதிகமாகிடும் ஸோ எல்லா பேர் யோசிக்கணும் டைட்டில் யோசிக்கணும் கெட்டப் யோசிக்கணும் இல்லை லொக்கேஷன் யோசிக்கணும் எவ்வளோ இருக்குமா நல்லா சொல்லிகிட்டு இருந்தால் எவ்வளோ இருக்கேன் இன்னொன்று அது ஒரு சேலஞ்சிங்கில் இவர் வரிவல்னா அவ்வளோ கேட்ரு பண்ணியிருக்காரு அப்போ அதுலேருந்து டிஃப்ரென்ஷேட் பண்ணுவோம் ஆமாம் எல்லாத்துலேருந்து வேறு வேறு படங்கள் வந்து போக்கிரி பண்ணியிருப்பேன் அது பண்ணியிருப்பேன் ஆதவன் பண்ணியிருப்பேன் இதெல்லாம் எல்லாம் இதிலேருந்து மாறுபட்டு வரும் அது பட் அவருக்குன்னு ஒரு பேட்டன் இருக்குல்ல அந்த பேட்டன் வந்து சிரிப்பி அகலே இருந்தோம் ம் அது ரொம்ப முக்கியம் அது என்கிட்ட வரப்போ மட்டும் ஆமாம் வரிவேல் வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெட்ட நீ அரை மணிலாம் வர இருக்கும் அதெல்லாம் அது வேற ஸ்டைலில் இருக்கும் சில நடிகர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கெட்டப் சூட் ஆகும் நீங்கள் எல்லாரும் கெட்டப் போட்டுலாம் இது பண்ண முடியாது சில நடிகர்களுக்கு மட்டும்தான் என்ன கெட்டப் போட்டாலும் அது சூட் ஆகும் நல்லா இருக்கும் அழகாகும் நான் நான் சொன்னாட்டை விட அவர் சொன்னப்போ இருக்கும் அவர் தான் சொல்லணும் தான் இப்போ நீங்கள் வடிவலில் ஃபேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் கெட்டப் யோசிக்கலாம் நீங்கள் அந்த மாதிரி ஒரு முகம் அவருக்கு அமைஞ்சிருக்கு அதை நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம் நான் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே நிறையா டைரக்டர் சொல்கிறது ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க நான் க ஹீரோ ஹீரோயினிக்க ஆரம்பிக்கும்போது ஹீரோனியும் உங்களை மாதிரியே பேசுகிற மாதிரியே நான் கதை சொல்லிக்கிட்டே வரேனே அந்த கதையில் உங்களை பற்றியே பேசுவேன் நான் பேசிகிட்டே வரும்போது பேசும்போது உங்கள் ட்ரெண்ட்லேயே அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன் இப்போ இண்டஸ்ட்ரியில் என்ன ஆகி போச்சுன்னா அவர் டேரக்டர் சொன்னார் என்கிட்ட ரொம்ப சத்தம் பண்ணான் அதில் வந்து ஷூட்டேஜ் பாட்டில் நடக்கலாம்ப்பா ஆமாம் ம் ரொம்ப கத்தி பேசினா சேர்த்து நடந்துச்சு இந்த படத்துல ஒரு சீனு எங்கள் படத்தில் வந்து நேற்று ஃபங்க்ஷன் நடக்குது ஆடியோ ஃபங்க்ஷனு அதில் ஒருத்தர் ரொம்ப நேரமாக ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சார் எங்கள் குரூப்பில் ஒருத்தர் நிறைய க்ரௌடு வேறு டைம் வேறு ஆகிட்டு இருக்கு இப்போ ஒரு நிறுத்த சொல்லணும் இப்போ கேங்கர்ஸ் படத்துலேயே ஒரு சீன் இருக்குது ஒரு வடிவல்லானு இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிறாங்க இப்போ இவர் மார்வேசர் கார் அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டைலாக்ஸ் சொல்லுவார் இப்போ அதை நான் சொல்லிட்டுருக்கேன் இருக்கேன் கீழேருந்து அது வடிவில் நிறைய நீங்கள் படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பற்றி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சுருவாங்க அவர் பேசுகிறாரு ஆசை நான் இங்கிருந்து கட்டு போது நிப்பார்ட் அவர் கட்டு அது அது வந்து அது வந்துங்கிறாரு அதாவது இந்த திரையுலகத்தில் எல்லா படங்கள்லையும் வந்து அந்த இந்த நாங்கள் பண்ண ஒவ்வொரு படத்துடைய ட்ரெண்டு ஒவ்வொரு கூட பேசக்கூடிய அந்த மாட் லெஷன்லாம் இப்போ எல்லாம் பேச வச்சுட்டாங்க ஏ மாப்பு என்ன அப்படின்னு ஒரு ஹீரோனி கேட்க ஆரம்பம் இப்போ ஒரு படம் கூட பார்த்துங்க பார்த்துக்கிட்டீங்க ஆமா நல்லா இதுலேயும் வர ஆரம்பிச்சிச்சு இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த சுந்தரனை என்னுடைய காம்பினேஷன் என்னென்ன பண்ணமோ அதை பூராமே வெளியில் எல்லா திரைப்படங்களையும் அங்கங்கே அங்கே அங்கே தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனா இது மாதிரி ஒரு ஹிட் காம்பினேஷன் இருக்குமோ திருப்பி ஒண்ணு சேருமோ உங்களுக்கு பிரஷர் இருந்துச்சா ஓகே நம்ம வந்து பயங்கரமா சூப்பரா ஒரு அவுட் புட் கொடுக்கணும்னு இந்த கரெக்டான ஜாடி ஜாட்டான மூடி ரெண்டு நேரம் போது எதுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரணும் இல்லை அது ப்ரெஷர்னே சொல்ல முடியாது அது ஒரு சந்தோஷமான விஷயம் பொறுப்புன்னு சொல்லலாம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வந்து நாலு வடிகள் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் ஷர்ட் சீன்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ் இப்போ கிரியில் பார்த்தா அந்த இது ஒரே ஷார்ட்லாம் சொல்லுவார் முட்டுச்சந்து போய் மாலு உடிய உடிய அடித்தாங்க எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு அது ஒரு சிங்கிள் ஷார்ட்டு அதே மாதிரி வின்னரில் பாத்தீங்கன்னா அது ஒரே ஷார்ட் வரும் அது போன மாதம் நான் சொல்கிறது இந்த மாதம் அந்த மாதிரி இந்த ஐக்கானிக்காக சிங்கிள் ஷார்ட் இதெல்லாம் வரும் ஸோ கேங்கர்ஸ்லையும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷார்ட்டாக ஒன்று வைக்கணும் ஸோ என்னன்னா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நல்ல ஒரு அருமையான மேட்டராக இருக்கணும் ரிப்பூட்டேஷனாக ஆகக்கூடாது அப்போ அது பொறுப்பு அதிகமாகுது அப்போ என்ன பண்ணலாம் ஸோ ஒரு கான்செப்ட் வச்சு ஒரு சீன் பண்ணிருக்காரு அந்த சீன் படத்தில் பாருங்கள் அவ்வளோ ரசிப்போக்கு படத்தில் பார்க்கணும் படத்தில் பார்க்கணும் அது ஒரே சிங்கிள் ஷாட்டில் நான் யாரையும் இல்லைங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நீ அடிச்சியா இல்ல ஒரே வார்த்தை கேட்பான் நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி அதுக்கு பதில் எப்படி இருக்குன்றது படத்தில் பாரு அது நீ அடிச்சியா நான் யாரையுமே அடித்ததில்லை அப்படின்னு அது அடித்ததில்லைங்கிறதுக்கு ஒரு ஒரு உதாரணம் உதாரணமா சொல்லுவார் அது வந்து நீங்க தேட்டரில் வந்து கை விட்டு விரல விட்டு என்ன முடியாது எத்தனை அடிச்சது இல்லைன்னு அவ்வளோ வரும் சிங்கிள் அது வந்து சிங்கிள் ஷாட்டில் நடிச்சிருக்காரு அது நாங்கள் எல்லாரும் ஆட வாயை பொழுது பார்த்து ஷாட் முடிஞ்சா நாங்கள் பண்ண எல்லாரும் யூனிட்ல இருந்து அத்தனை பேர் பண்ண வேலைன்னா எங்கள மாதிரி இதெல்லாம் கை தட்டணும் ஒரு போட்டியாகவே சொல்றேன் அவர் எத்தனை அடிச்சது இல்லைன்னு சொன்னாருன்னா உங்களுக்கு நான் ப்ரைஸ் தரேன் கரெக்டாக கவுண்ட் பண்ணி சொல்லுவேன்

அப்பட்டங்க மாதிரி இருக்காது தனியாக வச்சுருக்கேன் அப்படியே அது பெரிய பெரிய படம் அதான் படம் ஒரு கிரீடம்னா அதில் பெரிய இருக்கக்கூடிய ஒரு கெடுத்து முன்னால் இருக்கக்கூடிய பெரிய வைரக்கல் மாதிரி வச்சிருக்காரு அது மாதிரி நிறைய சீன் இருக்குது ஆனால் அந்த ஒரு சீன் பேசப்படும் மக்கள் மத்தியில் அந்த இந்த கதை ஒன்று சொல்லுவாங்கல்ல அந்த அதில் என்ன ஏன்னா த கதை சொல்லுவோம்ல ஒரு புறா அந்த கத தலைநகரம் நான் கண்டு தெரியும் அந்த மாதிரி அதோட ஜாதி அது கதை சொல்ல ஆரம்பித்தாவே கட்டில தூக்கிட்டாங்க நாங்களே கட்டளை முறை கொண்டோம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போகிறாங்களோ ஆரம்பிக்க போகிறாங்களா போன குண ஆரம்பிக்கிறாங்களா டம்முன்னு வச்சுல அடுத்த இதை பார்க்கணும் கம்மிக்கு நினைச்சேன் ஏன்னா ஒன்றும் நடக்கலன்னு நடந்துருச்சு நடத்திட்டாங்க அப்படி அந்த மாதிரிலாம் வருது ம் ஏமா அது உள்ள அப்படியே மனப்படமா திருக்குறள் மாதிரி உள்ள பயணி இடக்குமா போறது மாதிரி கிடைக்க உள்ள மண்டையில எனக்கு இருக்கு உங்க இப்போ எல்லா எத்தனை அது காலத்துக்கு எல்லா காலத்தோட சேராது ம் ஒரு விஷயம் சார் ஒரு அதுக்கு வந்து பட் என்ன நீங்க பண்ணாலுமே இட் சீம்ஸ் லைக் ஆல் ஜெனரேஷன்ஸ் ஆர் லைக் ரிலேட்டிங் டு அது எதுனால நீங்க ஃபீல் பண்றீங்க இல்ல முதல்ல நம்ம ரசிக்கணும் ஒரு விஷயத்தை நம்ம ரசிக்கணும் இன்னொண்ணு வந்து இப்போ தலைநகரத்தில் டயலாக் வரும் எனக்கு எண்டே கிடையாதுடாங்கிற மாதிரி நகைச்சுவைக்கு எண்டே கிடையாது மக்களை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவங்க என்ன நம்மளை வர வைப்பாங்க தோண்ட தோண்ட வரும் அது ஒரு விஷயம் முக்கியமாக ஸோ ஹியூமர் வந்து ஆல்வேஸ் ஹியூமர் ஆகட்டும் என்டர்டெயின்மெண்ட் ஆகட்டும் மக்களை சந்தோஷப்படுத்துனால் அவங்க நம்மள சந்தோஷம் வச்சுக்குவாங்கிறது என்னோட தாரகம் வந்துடும் ஸோ அதுதான் வந்து நல்லபடியாக வண்டி ஓடிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க ஓகே நைஸ் கேங்கர்ஸ் வரும் லைட் டாப் லிமிட் மூவர் வந்து காசு ஆ என்ன இந்த மாதிரி ஒரு காசு பண்ணணும்னு இருந்துச்சா என்ன எப்படி இல்லை இந்த படத்தில் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன முதல்ல வந்து நாங்கள் ரெண்டு டேம் உட்காந்து படம் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம் பண்ணதுக்கப்புறம் இந்த கேரக்டருக்கு யார்லாம் போகலான்னா அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு டீம் வந்து கேங்கர்ஸ் ஆக்சுவலாக ரெண்டு கேங்கு இருக்குதில்ல ஒரு கேங் வந்து எங்கள் கேங்கு இன்னொன்று வில்லன் கேங் ஸோ எங்கள் கேங்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா நானும் வடிவேலினேன் அப்புறம் அதில் ஹீரோயின் இருக்காங்க கேத்ரின் தெரசா அது போக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கூட ஒர்க் பண்ணுறாரு மிஸ்டர் பக்ஸ் பக்ஸு அப்புறம் முனிஷ்காந்த் அப்புறம் காளையன் இந்த மாதிரி இவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு கொள்ளை கூட்ட கேங்குன்னா சொல்கிறான் யாரும் நம்புவாங்களா இது இட்லின்னா சட்னியே நம்பாதுன்னு சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்களாம் சேர்ந்து கொள்ளையடிக்க போகிறோம் யார் ஹரிஷ் பேரடி மைம் கோபி இந்த அருள் மாதிரி நல்லா ஆஜா மில்லனுங்க ஆமாம் இவங்களை போய் இந்த கும்பலோடு போய் நாங்கள் போய் கொள்ளையடிக்க போகிறோம் ஸோ இதுவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானது ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கூட ஆசைப்பட்டோம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் ஒரு சாதாரண ஸ்கூல் வாத்தியார் ஒரு கான்ஸ்டபுள் ஒரு ஆட்டோ ட்ரைவர் அப்புறம் ரோட்டில் இட்லி கடை வச்சிருக்கிறாரு அதாவது கொள்ளையடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத கேரக்டர் தானே இதுக்கு நான் தான் தலைவன் ஆமாம் கமாண்டோ கமாண்ட் அதுக்கு பேர் கமாண்டோ அந்த கமௌண்ட பொறுத்த என்ன அது வந்து அந்த ஆமா நீங்க வந்து இவங்க எல்லாம் கொலை அடிப்பாங்களே எந்த ஏங்கிள்ல பார்த்தாலும் இவங்கள பாத்தா கொலை போய் மாற்றி அடிவாங்க சா போய்ன்றது ஆமா சோ அந்த மாதிரி ஒரு கேங்க வச்சுக்கிட்டு எப்படி நாங்க அடிக்கிறோங்கிறது கதை

பாட்டு yes, பாரு <laughs> <laughs> <part>. <break>. ஒரு பாட்டு கொடுத்தாருன்னா போதும் எல்லா பாட்டும் பிட்டு போடுறாரு பொய் அது இல்ல நான் சாட்சி நம்ம வந்து போய் சண்டை போடல அடுத்த பாட்டுல எல்லா பாட்டும் நீங்க பாடலாம் இல்லை உண்மையில நான் கேட்டேன் ஆனால் ஒரு பாட்டு தான் பாடலாமா அப்படின்னு கேட்டேன்னு ஆக்சுவலாக ரொம்ப ஆசையா இருந்துச்சு இந்த படம் வேற மாதிரி படம் பண்ணுது சாங்லாம் பண்ணிட்டோம் சத்யா மியூசிக் ஆட்டி சத்யா ரொம்ப ஃபீல் பண்ணுவார் அப்புறம் என்ன பண்ணுன்னா படத்துல யாச்சும் பாடி உள்ள சீனுக்குள்ள பாடிட்டேன் ஆசை எங்கே நிறைவேற்றிட்டேன்

உங்க ரெண்டு பேருக்குமே யூ லவ் சக்சஸ் அண்ட் எல்லாமே இந்த வேர்ல்ட்